மலையாளி அருமையிலும் மாயனது தங்கையை ஆதி கடவுளின் வாழ்வே அபிரீசர் வருவாகம் அருளாத சுகபாணி அருவாமி. தமிழகம் மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அத்தனை பக்த பெருமக்களுக்கும் இந்த காட்சியை அவர்கள் வெளியிட இருக்கிறார்கள். அவர்களுடைய அன்பான வருகைக்கும் மேலான ஒத்துழைப்பிற்கும் அவர்களுடைய பணி சேர்க்க வேண்டும் என்றும் இந்த பகுதி வாழ் மக்களின் சார்பாகவும் அனைத்து மக்களின் சார்பாகவும் நல்வாழ்த்துக்களை பத்திரிகை துறைக்கும் அனைத்து தொலைக்காட்சி துறையினருக்கும் நாம் அன்போடு புரிந்து கொள்கிறோம். அதே போல சேலம் மாநகர காவல்துறையானது சிறந்த ஒரு ஏற்பாட்டை செய்து இந்த யாக பூஜையானது சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு இந்த தெருவிற்கு உண்டான.
மலைகள் சூழ் மாநகரம் சேலம் மாநகரினுடைய முக்கியமான ஆன்மீக பகுதியாக இருக்கக்கூடிய அம்மாப்பேட்டையில் இங்கே பழைய பிள்ளையார் என்று சொல்லக்கூடிய ரத்ன விநாயகர் திருக்கோயிலினுடைய புனருத்தாரண கும்பாபிஷேகம் சிறப்பாக நடந்தேறி இருக்கின்றது. கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக நடைபெற்ற கும்பாபிஷேகம் தற்பொழுது சிறப்பான திருப்பணிகள் குழுவினருடைய அருமையான ஏற்பாட்டின் மூலம் செய்யப்பட்டு அதனுடைய நிறைவாக இந்த கும்பாபிஷேகம் நடைபெற்று இருக்கின்றது. இந்த பன்னிரண்டு ஆண்டுகள் தொடர்ந்து நாம் கும்பாபிஷேகத்தை தரிசிப்பதனுடைய பலனை பெற வேண்டும் என்றால் பன்னிரண்டு ஆண்டுகள் நாம் கோவிலினுடைய தரிசனம் நமக்கு கிடைக்கின்றது. அந்த தரிசனம் எந்த அளவிற்கு நமக்கு புண்ணியம் கிடைக்குமோ அதே போல புண்ணியம் இந்த கும்பாபிஷேகத்தை தரிசிக்கும் பொழுது நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் சிறந்த ஒரு ஏற்பாட்டினை செய்திருக்கக்கூடிய இந்த நிர்வாகத்தினர் அம்மாப்பேட்டை வாழ் மகு பகுதி மக்களினுடைய புண்ணியத்திற்காக அரும்பாடுபட்டிருக்கின்றார்கள். இந்த கும்பாபிஷேகத்தை தரிசித்ததன் மூலமாக சிறந்த ஒரு பன்னிரண்டு ஆண்டுகள் நீங்கள் திருக்கோவில் தரிசனத்தினுடைய பலனை பெறுகின்றீர்கள் என்ற அருமையான செய்தியினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கும்பாபிஷேகத்தை தரிசித்த அனைவருக்கும் எல்லாம் வல்ல கணபதியினுடைய பரிபூர்ண அருள் கிடைக்க பிரார்த்திக்கின்றோம்.
பெரியவர்களே, தாய்மார்களே, பக்த கோடிகளே, சேலம் அம்மாப்பேட்டை அருள்மிகு ரத்தன கணபதி பழைய பிள்ளையார் கோவில் பல நூற்றாண்டுகளுக்கு முற்பட்ட கோவிலாகும். அதாவது முதலில் தோன்றிய கோயிலும் அம்மாப்பேட்டைக்கு அருள்மிகு ரத்தன கணபதி பழைய பிள்ளையார் கோவிலாகும். அதனால்தான் தெருவிற்கூட பழைய பிள்ளையார் கோவில் தெரு என்ற பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அதேபோல் இப்போது இந்த மகா கும்பாபிஷேகத்தில் சுவர்ணநாதர் சுவாமியை புதிதாக பிரதிஷ்டை செய்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இதே கமிட்டி சிறப்பாக கும்பாபிஷேகம் நடத்தியது. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இப்பொழுது மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இன்று மதியம் தங்க கவச சாத்துப்படியும் மற்ற தட்சிணாமூர்த்தி, லட்சுமி ஹயக்ரீவர், துர்க்கையம்மன், பாலமுருகர் எல்லா தெய்வங்களுக்கும் தங்க கவச சாத்துப்படி புதிதாக செய்யப்பட்டுள்ளது.
நம பார்வதி பதஜே ரகர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பேரன்பிற்கினிய பெரியோர்களே, எல்லாம் வல்ல ரத்ன கணபதி பெருமானுடைய பரிபூர்ணமான திருவருளோடு இந்த கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழா அவருடைய அருளோடு இன்றைய தினம் காலை ஒன்பதே முக்கால் மணிக்கு மேலாக பத்தரை மணிக்குள்ளாக மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருக்கோவில் ஆதி கோவில் என்று அழைக்கலாம். நம்முடைய சேலம் மாநகரத்திலே ரொம்ப புராதனமான கோவிலாகவும் முதல் முதல் இங்கே விநாயகர் வைத்து வழிபாடு செய்த கோயில் இந்த கோவில். அடியனுக்கு தெரிந்தே இப்போது ரெண்டாவது கும்பாபிஷேகம் எனக்கு பாக்கியம் கொடுத்திருக்கார். இங்கே விநாயகர் இருக்கார். அதே கல்வி கடவுளான ஞானத்தை போதிக்கக்கூடிய மேதா தட்சிணாமூர்த்தி இங்கே விட்டிருக்கிறார். அதே போல கல்வியும் ஞானமும் செல்வம் அருளக்கூடிய லக்ஷ்மி அயகிரிவர் இங்கே வீற்றிருக்கிறார். அதே போல இந்த க- கலியுகத்தில் வீரத்தையும் அருளக்கூடிய அருள்மிகு அன்னை துர்கியம்மனும் இங்கே வீற்றிருக்கிறார். எல்லா விரோத எண்ணங்களையும் அழித்து நல்ல ஞானத்தோடு விரோதியம் மன்னிக்கக்கூடிய தன்மையுடைய முருகப்பெருமானும் இங்கே வீற்றிருக்கிறார். இந்த இடத்துல இந்த சன்னதியில இத்தனை திருக்கோவில் சன்னதியை அமைச்சு இத்தனை விக்கிரகங்கள் இங்கே உம்ப தர்மசாஸ்தா இந்த கலியுகத்துல மிக போற்றக்கூடிய கடவுள் தர்மசாஸ்தா அவரும் இங்கே வீற்றிருக்கிறார். இவ்வளவு பாக்கியம் பெற்ற இந்த திருக்கோவில் இந்த இனிய நல்லாளில் நன்னாளில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதே போல சிவபக்தர்களான சமயாச்சாரியர்களான சம்பந்தர், நாவுக்கரசர், அதே போல மாணிக்க வாசகர், அதே போல சுந்தரர் ஆகிய நால்வரும் இங்கே போற்றப்பட்டு முப்பத்தஞ்சிலே உருவான பிம்பம் இன்னமும் அந்த பார்த்தீங்கன்னா அந்த படத்திலேயே நீங்க பார்க்கலாம். அவ்வளவு சிறப்பு பெற்றது இந்த திருக்கோயிலில். நானும் சின்ன குழந்தையா விளையாடிட்டு இருந்த கோயில் தான் இந்த. இங்கே இங்கே தான் விநாயகர் சதுர்த்தி பிரம்மாண்டமாக நடக்கும். சேலம் மாவட்டத்திலேயே விநாயகர் சதுர்த்தி முதல்ல இந்த கோவிலில் தான் ரொம்ப ஏழு நாள் வருஷம் ஒன்பது நாள் வருஷம் சிறப்பாக கொண்டாடுவா. அந்த மாதிரி சிறப்பு பெற்ற கோவில். அந்த புராதன விக்கிரமார் பழைய பிள்ளையார்னா அதுக்கு பேரு. நீங்க நம்பிக்கையோட இந்த பிள்ளையாரை நம்பிக்கை வச்சு ஒரு புஷ்பத்தை எடுத்து சாத்தி வழிபாடு செஞ்சா எல்லா பாக்கியமும் ஔவையார் பாட்டி சொன்ன மாதிரி நல்ல வாக்கு, நல்ல மனசு, திருமகள் பார்வை, மேனி நுடங்காது ஆகிய எல்லா பாக்கியமும் இங்கே கிடைக்கும். ஆகையினால எல்லோரும் வந்திருந்து இந்த இனிய நன்னாளில் நடைபெற்ற கும்பாபிஷேகத்தில் விநாயகர் பெருமானை கண்டு கழித்து விநாயகர் பெருமானுடைய திருவருளுக்கு பாத்திரமாகுமாறு கும்பாபிஷேக சமிட்டியார் கமிட்டியார் சார்பாகவும் பழைய பிள்ளையார் கோயில் அறங்காவலர் குழு சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தென்னாடுடைய சிவனே போற்றி, வெற்றி வேல் முருகனுக்கு.
நன்கொடையாளர்களால் கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள். அவர்கள் கௌரவிப்பு.